வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார் துபாய் அபுதாபிலிருந்து. இப்போ பாருங்கள், திருவண்ணாமலை மாவட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே புதுசாக ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினோரு பதினாறு கோடி ரூபாய் செலவு பண்ணி திமுக அரசு தான் அதை திறந்து வச்சு செலவு பண்ணி கட்டி திறந்து வச்சுருக்காங்க. அமைச்சர் ஏவா வேலு தான் அதை திறந்து வச்சுருக்காரு. இப்போ பாருங்கள், அந்த வெள்ளத்தில் அந்த பாலம் அடித்து இழுத்துட்டு போயிருச்சுன்றாங்க. அப்போ என் என்ன மாதிரி வேலை பார்த்துருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ திருவண்ணாமலை அதே மாவட்டத்திலேயே இந்த மழையினால் மண் சரிவு ஏற்பட்டு ஒரு ஏழு பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. அந்த இறந்து போன நபர்களுக்கு போய் நேரடியாக போய் பார்த்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கு தேவையான நிதியை நாங்கள் உடனே வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இந்த மாதிரி மழை வெள்ளங்கள் வரும் பொழுது இவர்கள் செய்கின்ற வேலை தரமானதாக இருக்கா? சிந்திச்சு பாருங்கள் மக்களே. தரமானதாக இருந்தால் இப்படி அடித்து இழுத்துட்டு போகுமா? ஆ, மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா மேம்பாலம் கட்டியிருக்காங்க. எங்கள் ஊர் மதுரை. மதுரையில் மேம்பாலம் கட்டி கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. இன்னமும் அந்த பாலம் அப்படி தரமாக நிற்கிது. அப்போ வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்தில் அந்த பாலங்கள்லாம் எப்படி கட்டுறாங்க நல்லா சிந்திச்சு பாருங்கள். கட்டி ஆறு மாதம்தான் ஆகுது, ஆறு மாதத்துலேயே அடித்து இழுத்துட்டு போகுதுண்டா அப்போ எப்படி கட்டியிருப்பாங்கன்னு பாருங்கள். அதனோட கான்ட்ராக்ட்கார் யார்? அவர் கான்ட்ராக்ட்காரெல்லாம் பிடிச்சி அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். ஆமாங்க, அரசாங்க வேலை இந்த மாதிரி நம்ம பண்ணால் அப்புறம் மக்கள் எப்படி ப பாதுகாப்பாக போவாங்க, வருவாங்க, பயன்படுத்துவாங்க பாலத்தை? என்னங்க, அரசாங்க பள்ளிக்கூடம் கட்டுனா மேற்கூரை இடிஞ்சு விழுகுது, காங்கிரீட் பூச்சி எல்லாமே விழுகுது. ஆ, அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்களா அந்த அரசு? ஐயா மு க ஸ்டாலின் அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்களா? யாருடைய காசுங்க? மக்களோட காசுங்க. மக்கள் காசை செலவு பண்ணி ஒரு அரசாங்கம் பள்ளிக்கூடங்கள் கட்டுது, பாலங்கள் கட்டுது, இன்னும் எண்ணற்ற நலத்திட்டங்கள்லாம் செய்யுது. அந்த நலத்திட்ட உதவிகள்லாம் சரியான முறையில் பார்க்குறாங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். என்னங்க இப்படியாங்க? ம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரெண்டாயிரரூவா அறிவிச்சிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின். ரெண்டாயிரரூவா கொடுப்போம் ரேஷன் கார்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதே இதை விட கம்மியான மழை சென்னையில் பெஞ்சே அந்த மக்களுக்கெல்லாம் ஆறாயிரரூவா கொடுத்தீங்களே, ஏன் இந்த மக்களுக்கு ஆறாயிரரூவா கொடுக்கக்கூடாதா? மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய்ச்சும் கொடுக்கணும் அவங்களுக்கு. அவங்களுடைய என்ன சொல்கிறது, குடும்பத்தில் உள்ள நீர் ஆதாரமாக இருக்கிற சாப்பாடு வசதிக்கு எந்த ஒரு விதமே நடுத்தர நிற்கிறாங்க. நெல் பயிரெலாம் பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு போயிடுச்சுங்க. அதுக்கெல்லாம் சரியான நிவாரணம் வழங்கணும். மத்திய ஒன்றிய அரசும் சரி, தமிழ்நாடு அரசும் சரி, விவசாயம் பண்ணி ஏகப்பட்ட விவசாய நிலங்கள்லாம் நெல்லுலாம் ஆற்றுல அடிச்சுட்டு போயிடுச்சு. அவர்கள் ஏக்கருக்கு எவ்வளவு செலவு பண்ணி பார்த்துருக்காங்களோ ஒவ்வொரு விவசாயிக்கும் அவர்களுடைய எவ்வளவு நிலம் அப்படின்ற கணக்கு பண்ணி அவர்களுக்கு நி உரிய நிவாரணம் வழங்கணும் தமிழ்நாடு அரசு.
கண்டிப்பாக வழங்கணும். ஏன்னா அதிகமான சேதம். ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக போய் பார்த்து அங்கே உள்ளவர்களை எவ்வளவு சேதமாயிருக்கு என்றதை பார்த்துட்டு அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரமாச்சும் கொடுங்கய்யா. என்னங்கய்யா இப்போ ஆ எவ்வளவோ நீங்கள் பண்ணுறீங்க, எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்க. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரெண்டாயிரம் கொடுத்து அவங்க என்னங்க செய்வாங்க? ரெண்டாயிரம் வச்சு என்ன செய்ய முடியும்? ஏங்கய்யா என்னங்கய்யா இப்படி இருக்கீங்களேய்யா? அவங்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்க கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரமாச்சும் கொடுங்க. ஐயா மோடி அவர்கள்ட்ட பேசி ஒரு நிவாரணத் தொகையை வாங்கி நீங்களும் உங்கள் தொகையை போட்டு எல்லா மக்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடு வாசலும் கட்டி கொடுக்கணும். அது அடுத்து வட்டம். இப்போதைக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்கள பாருங்க ஐயா, ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள்.